அஜய்க்கும் ராகினிக்கும் அம்மன் கோயிலில் சிறப்பாகவே கல்யாணம் முடியுது. ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வர்றதை பார்த்துட்டு நம்ம தாத்தா வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகி போய் நிற்கிறாரு. பாட்டி வந்து என்னங்க இப்படி நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அஜயும் ராகினியும் மாலையும் கழுத்தோடு வந்து நிற்கிறாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் பின்னாடி நிற்கிறாங்க. என்னடி நீ கூட எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி உன் பையனுக்கும் இவளுக்கும் கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு அம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. இல்லைம்மா, அவனோட விருப்பம்தான் எனக்கும். இவன் வந்து அவள் இல்லைன்னா செத்துருவேன்னு சொல்லும்போது நான் என்னம்மா செய்ய முடியும்? நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் இவர்கிட்ட, இவருமே கேட்கலன்னு சொல்லிட்டு விஜயோட சித்தப்பாவை கை காட்டுறாங்க. அதுக்கு அவர் கேட்குறாரு, ஏன் இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கல்யாணம் நடக்கவே இல்லையா? விஜயும் இந்த மாதிரி தானே பண்ணிட்டு வந்து நின்றான், அப்போ மட்டும் ஆராத்தி எடுத்து அவனை உள்ளக்க கூப்பிட்டீங்க. என் பையன்னா உங்களுக்கு என்ன இலக்காரமாக போச்சா? நம்ம இந்த வீட்டுக்கே முதல்ல வந்திருக்க கூடாது, வா நம்ம எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு சொல்லும்போது பசுபதி வர்றாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க, இந்த வீட்டில் உங்களுக்கும் பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த டைம் தாத்தா எதுவுமே சொல்லாமல் இருந்துடுறாங்க. பங்கு இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக சண்டை வந்துடும், எல்லாமே தெரிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு தாத்தா ஒன்றுமே சொல்லாமல் அவங்க மகளை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆ நீங்கள் உள்ளக்க போங்க, யார் என்ன சொன்னால் நம்மளுக்கு என்ன, அதெல்லாம் சரியாயிரும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பையனையும் பொண்ணையும் உள்ளே கூப்பிட்டுறாங்க. அது மாதிரி இவங்களும் உள்ளே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ராகினிக்கும் அஜய்க்கும் எல்லாமே எல்லா சடங்குமே பண்ணுறதுக்காக அஜயோட அம்மா ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயம் எதுவுமே விஜய்க்கும் காவேரிக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் வந்து கொடைக்கானலில் இருக்கும்போது யாருமே அவங்கக்கிட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் தாத்தாவே தான் விஜய்க்கு கால் பண்ணி, இந்த மாதிரி அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நீ இந்த விஷயத்த வந்து காவேரிகிட்ட சொல்லாத, அவகிட்ட சொன்னால் அவள் கண்டிப்பாக வீட்டுக்கு வரமாட்டாள், நீ சொல்லாமே கூட்டிகிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நம்ம நடக்க வேண்டியதை பார்த்துக்கலாம் விஜய்ன்னு சொல்லிடுறாரு. அதுபோல் விஜயும் சரிங்க தாத்தா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் விஜய்க்கு சரியான ஷாக்கிங்காக இருக்குது. என்ன இவன் இப்படி பண்ணிட்டு வந்துட்டான், இவன் கண்டிப்பாக அவளை கல்யாணம் பண்ண மாட்டோம்னு நாம நினச்சோம், ஆனால் இவனுக்கு அஜய்க்கு இவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரெண்டு பேருக்கும் இனிமேல் தான் லைஃப்பில் நிறையா ப்ராப்ளம்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் காவேரி நம்ம பத்திரமாவே பார்த்துக்கிறணும், கண்டிப்பாக ராகினி காவேரிக்காக தான் வீட்டுக்கு வந்திருக்கா, அவள் முன்னாடி நம்ம காவேரியை சேவ் பண்ணுறது தான் நம்மளுக்கு பெரும் வேலையாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ட இங்கே விஜய் வந்து சரின்னு சொல்லிட்டு காவேரியை நம்ம கிளம்பலாமா ஊருக்கு அப்படின்னு கேட்கும்போது, ஏங்க இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இந்த ஊரை விட்டுட்டு உனக்கு வர மனசே இல்லையாவா, அங்கே போய் நம்மளுக்கு நிறையா வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜயும் காவேரியும் கொடைக்கானலை விட்டு கிளம்புறாங்க. அந்த டைமில் அங்கே என்ன நடக்குதுன்னா, ராகினி வீட்டுக்கு வந்த முத நாளே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ராகினி வந்து நம்ம விஜய்க்கும் காவேரிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் போய்கிட்டு இருக்குன்னே நம்மளுக்கு தெரியலையே, அவங்க ரூம்குள்ளே போய் பார்த்தா ஏதாவது நம்மளுக்கு க்ளூ கிடைக்கும். அதே மாதிரி அஜய் வந்து ரெண்டு பேரையும் பார்த்தா லவ் பண்ணி கல்யாணம் பண்ண மாதிரியே தெரியல, எந்த நேரமும் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, எப்படி தான் இவளை எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான்னு தெரிலன்னு சொன்னானே. அப்போ வந்து இவன் வந்து கண்டிப்பாக நிவினை விட்டுட்டு இப்படி சீக்கிரமே கல்யாணம் பண்ணுறான்னா ஏதோ ஒரு மேட்ரு இருக்குது, நம்ம ரூம்குள்ளே போய் எதையாவது தேடலாம். இப்போ தான் காவேரியும் விஜயும் வீட்டில் இல்லையே, யாருமே அவ்வளோவா கண்டுக்கிற மாட்டாங்க, நம்ம போய் ஏதாவது பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு ஒவ்வொன்றா இவங்க எடுக்கிறாங்க. எடுத்து பார்க்கும்போது ஆனால் வந்து எந்த இதுவுமே அவங்களுக்கு பிடிபடலை. கடைசியில் இவங்க வச்சுருந்த லாக்கரில் வச்சுருந்த ஜுவல்ஸ் இதெல்லாம் பார்க்குறாங்க. கீயுமே இருக்கிறத பார்த்துட்டு ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இது வந்து விஜய் வந்து இவளுக்கு வாங்கி கொடுத்த நகையாச்சே, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து நம்ம வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா கண்டிப்பாக வீட்டில் உள்ள எல்லாரும் நகை எங்கன்னு கேட்கும்போது நம்ம அவளை மாட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதில் என்ன மாட்டி விடுற நம்ம போகிறோம் அப்படின்னு யோசிக்கும்போது கண்டிப்பாக காவேரி வந்தோடனே நகையெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். அந்த டைமில் நம்ம போய் உன் நகை யார் இங்கே எடுக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே நல்லா அடிச்சுக்கிடுவாங்க. அப்போ நீ ரூமை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் நாங்கள் எடுத்துக்கிட்டோமான்னு எப்படியுமே சண்டை வரும். அதனால நம்ம வந்த முத வேலையாக இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு நகை எல்லாத்தையுமே எடுத்து அவங்க வச்சுக்கிறாங்க. பசுபதியை வர சொல்லி இந்த நகையும் பசுபதி கிட்ட கொடுத்து விட்றாங்க. பசுபதி கேட்குறாரு, எதுக்காகமா இந்த மாதிரி பண்ணுன்னு கேட்கும்போது, இருங்கப்பா காவேரி வந்தோன்னே உங்களுக்கே அது புரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது மாதிரி காவேரியும் அடுத்த நாள் கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த காவேரி பார்க்குறாங்க, ராகினி வந்து வீட்டில் இருக்காங்க. என்ன இவ வீட்டில் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, தாத்தா என்னை மன்னிச்சுக்கம்மா, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணியுமே என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன தாத்தா இப்படி சொல்கிறீங்க, இனிமே தான் அந்த வீட்டில் என்னென்ன நடக்க போதோ, நான் சொல்லி நீங்கள் கேட்கலையில விடுங்க, எப்படியோ போங்கன்னு சொல்லிட்டு கோவமாக மேலே போயிடுறாங்க. விஜயும் காவேரி பின்னாடியே போகிறாங்க. போய் பார்க்கும்போது வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்லாமல் கலைஞ்சிருக்கு. ஏங்க இப்படி இருக்கு ரூமு, நீங்கள் எதுவும் பண்ணீங்களான்னு கேட்கும்போது, இல்லை நான் உன்னை தேடுற அவசரத்தில் நான் ரூமை விட்டு வந்தவன் தான், பூட்ட கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. காவேரி போய் பீரோவெல்லாம் எல்லாத்தையுமே திறந்து பார்க்குறாங்க. அங்கேருந்து நகையை காணோம். விஜய்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நகையை காணோம், நான் எல்லாத்தையும் பத்திரமா உள்ளே தான் வச்சுருந்தேன்னு சொல்லும்போது, அப்போ யாரோ நம்ம ரூம்குள்ளே வந்திருக்காங்களா, என்ன சொல்கிற, நீ வேறு யார்ட்டையா கொடுத்து வச்சியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க நான் யார்கிட்ட கொடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே போய் விஜயும் காவேரியும் இந்த மாதிரி நகை இருந்ததை காணோன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகினி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏ இப்போ என்ன பிளானோட என் நகையெல்லாம் நீ எடுத்திருக்கன்னு கேட்கும்போது ராகினி அழுகிற மாதிரி சீனை போடுறாங்க. பாருங்க தாத்தா என்னை எப்படி சொல்கிறான்னு, என்கிட்ட இல்லாத நகையா எங்கள் அப்பா இவ்வளோ நகை எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் எதுக்கு இவளோட நகையை போய் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அழுது குமிக்கிறாங்க. அதுக்கு காவேரி நீ நடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி பக்கத்தில் வந்து, ஆமாம் நான் நடிக்க தான் செய்கிறேன், நீ இப்போ என்ன செய்ய, நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி மெதுவாக சொல்கிறாங்க. காவேரிக்கு புரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக ராகினி தான் எடுத்திருக்கா அப்படின்னு. இதை வச்சு ஒரு பிளான் போட போகிறான்னு பார்த்தா அதே மாதிரியே இந்த ராகினியும் ஆ பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அம்மாட்ட சொல்கிறா. அப்போ இவ போனதுக்கப்புறம் வீட்டில் இருந்தது நீங்கள்லாம் தானே, அப்போ நீங்கள்லாம் வந்து இந்த நகையை எடுத்துட்டோம்னு அவன் நினைக்கிறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிடுறாங்க. உடனே பாட்டி, என்ன காவேரி இவ சொல்கிறது உண்மையா, நீ அப்படி நினைக்கிறியா எங்களை எல்லாரையும், நாங்கள் என்ன உன்னைய மாதிரி நகை இல்லாமையா இருக்கோம், உனக்காவது இப்போ தான் விஜய் வாங்கி கொடுத்துருக்கான், எனக்கு அவ்வளோ நகை இருக்குது எங்ககிட்ட, நாங்கள் எதுக்கு உன் நகை எடுக்க போகிறோம், நீ போனதுக்கப்புறம் நாங்கள் தானே அந்த வீட்டுக்கு வந்தோம், வீட்டில் இருந்தோம், இப்போ தானே அந்த ராகினி வந்திருக்கா, அப்போ நீங்கள் எந்த எங்களை சந்தேகப்படுறேன்னு கேட்கும்போது பாட்டி அப்படிலாம் இல்லை பாட்டி, நான் அப்படிலாம் நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது இந்த சித்தப்பா வந்து சொல்கிறாரு, நகை எங்கே போயிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வந்து விஜய்கிட்ட வாங்குற மாதிரி வந்து வாங்கி உங்கள் அம்மாட்ட கொடுக்குற மாதிரி நீ கொடுத்துட்டியா நகை எல்லாத்தையும்? இப்போ வந்து எங்ககிட்ட ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கியான்னு கேட்கும்போது, ஆ இல்லைங்க நான் அப்படிலாம் பண்ணலைங்கன்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து காவேரியோட முகத்தை முகத்தை பார்க்குறாரு. ஏங்க நீங்களும் நம்புறீங்களா? நான் அப்படிலாம் பண் பண்ணலைங்க, நான் எல்லாத்தையுமே இங்கே தாங்க வச்சுட்டு போனேன்னு சொல்லும்போது, நீ வந்து அதை ஃபுல்லாக விற்று அந்த பணத்தை கூட உங்கள் அம்மா கொடுத்துருப்ப, எங்கள் உங்கள் அம்மா தானே ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்த, கண்டிப்பாக அங்கே தான் இருக்கும் நகை, அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலவரத்தை இழுக்கிறாரு. தாத்தா உடனே சொல்கிறாரு, விடுறீங்களா இல்லையா, அந்த பேச்சை விடுங்க ஃபஸ்ட்டு, அங்கெல்லாம் எப்படி அவள் கொடுத்துருப்பா, எதுக்கு தேவையில்லாம பேசு பேசுகிறீங்க, காவேரி மேலே போய் நல்லா தேடி பாருமா அப்படின்னு சொல்லும்போது விஜய்க்கு டக்குன்னு தோணுது, கண்டிப்பாக அந்த ராகினியை பார்க்குறாரு. ராகினி சிரிச்சிட்டு இருக்கிறது கவனிக்கிறாரு. கண்டிப்பாக இவ தான் ஏதோ பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு காவேரியை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லி, காவேரி நான் தான் அந்த நகையெல்லாம் அது மிஸ் ஆயிருன்னு சொல்லிட்டு பேங்க்கில் லாக்கரில் கொண்டு போய் வச்சுருக்கேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பாத்தியா புருஷனும் பொண்டாட்டியும் என்னமா ட்ராமா போடுறாங்கன்னு, அவன் லாக்கரில் கொண்டு போய் வைப்பானா, இவ காணாமல் சொல்லுவாளாம், கடைசியில் என் மருமக மேலே பழிய போட பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்தப்பா சொல்கிறாரு. இனிமேல் வந்து எபிசோடு இப்படி தான் ஒரே கலவரமாக போக போகுதுங்க. பார்ப்போமே போக போக அந்த ராகினியை வந்து காவேரியை வச்சு செய்கிறாங்களா இல்லை காவேரி வந்து ராகினியை வச்சு செய்கிறாங்களான்னு.